வணக்கம். புதுக்கோட்டையின் அடையாளங்களில் ஒன்றான, புதுக்கோட்டையின் தொன்மையான இடமான, புதுக்கோட்டை இலக்கிய அமைப்புகளின் தாய் வீடாக இருக்கக்கூடிய நகர்மன்றத்தை அழிக்க நினைப்பவர்களிடமிருந்து பாதுகாக்குமா தமிழக அரசு? இது குறித்து தான் பார்க்க போறோம். புதுக்கோட்டை அப்படின்னால புதுசா வர்றவங்க வியக்கக்கூடியதுக்கு பல கட்டடங்களை பார்த்து தான். அது எது அப்படின்னா மன்னர் காலத்துல கட்டப்பட்ட வித்தியாசமான கட்டடங்கள். இது எல்லாமே கலை சின்னமா அமைஞ்சிருக்கும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இது அலுவலகமா அரண்மனையான்னு கேட்பாங்க. மன்னர் அரண்மனை தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா இருக்கு. அதே மாதிரி மன்னர் கல்லூரி, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆட்சியருடைய தனி வீடு, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நீங்க பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கின உடனே நீங்க வியந்து பார்க்கக்கூடிய பொது அலுவலகம், அதுலதான் நீதிமன்ற வளாகம் இருக்கு, மற்ற வளாகங்கள் இருக்கு. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய பிரகதம்பாள் பள்ளி, இன்னொன்னு முன்னாடி இருந்த மாவட்ட அரசு மருத்துவமனை, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னும் பல கட்டடங்கள். இன்னும் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நகர்மன்றம். இந்த நகர்மன்றத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா மன்னர் காலத்துல 1899 மன்னரால திறந்து வைக்கப்பட்டது. ஏறத்தாழ இன்னைக்கு 126 வருஷம் ஆச்சு. 126 வருஷம் கழிச்சும் அது இன்னமும் ஒரு பொலிவோட இருக்கு. காரணம் அன்னைக்கு மன்னர் காலத்துல கட்டப்பட்டது. மன்னர் காலத்துல எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னா புதுக்கோட்டையில இலக்கிய இயக்கங்கள் அப்பவே அதிகம், இலக்கியம் செழிச்சு வளரணும், அதே மாதிரி கலைகள் செழிச்சு வளரணும், அதுக்கான இடமா மன்னர் தயார் பண்ண இடம் தான் இந்த புதுக்கோட்டை நகர்மன்றம். இந்த புதுக்கோட்டை நகர்மன்றத்துக்கு இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மையப்பகுதியில் இருக்கு. ஒரு புராதனமான கட்டடம். இன்னொன்னு, இன்னைக்கு நீங்க எந்த ஒரு இலக்கிய அமைப்பா இருந்தாலும் வெறும் 1500 ரூபாயிலிருந்து மொத்த செலவு 3000 ரூபாயில ஒரு இலக்கிய கூட்டத்தையோ அரசியல் கூட்டத்தையோ முடிச்சுட்டு வந்துடலாங்கிற அளவுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய இடமாவும் புதுக்கோட்டை மையப்பகுதியிலையும் இந்த புதுக்கோட்டை நகர்மன்றம் அமைஞ்சிருக்கு. இன்னும் புதுக்கோட்டையில பாத்தீங்கன்னா பல்வேறு இலக்கிய அமைப்புகள் வாரத்தில் 2 நிகழ்வு 3 நிகழ்வு நடத்திக்கிட்டே இருப்பாங்க இந்த புதுக்கோட்டை நகர்மன்றத்தில். அதுலயும் குறிப்பா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம், அதே மாதிரி புதுக்கோட்டை தமிழ் சங்கம், வீதி கலை இலக்கிய கழகம், வாசகர் பேரவை, இன்னும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், கம்பன் கழகம், காந்தி பேரவை, இப்படி இன்னும் எண்ணற்ற திருக்குறள் அமைப்பு, இப்படி எண்ணற்ற கலை இலக்கிய அமைப்புகள், அதே மாதிரி எண்ணற்ற அரசியல் கட்சிகள், இன்னொன்னு சின்ன சின்ன தனிநபருடைய புத்தக வெளியீடு, இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு வரைக்கும் அடையாளமாக இருக்கக்கூடியது, எல்லாரும் வந்து செல்வதற்கு எளிமையாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா புதுக்கோட்டை நகர்மன்றம். இப்பவும் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பா 10 நாட்கள் அங்கே புத்தக திருவிழா பிரம்மாண்டமா நடக்குது. அதுக்கான ஸ்டால்கள் முழுக்க வெளியில போடுவாங்க. அதே மாதிரி கம்பன் கழகத்துடைய விழா அப்படிங்கிறது 10 நாட்கள் அங்க நடக்குது. இது முழுக்க முழுக்க புதுக்கோட்டையுடைய திருவிழாவுடைய பகுதி எது அப்படின்னா இந்த புதுக்கோட்டை நகர்மன்றம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த புதுக்கோட்டை நகர்மன்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த வகையான வேலை அப்படின்னா புதுக்கோட்டை நகராட்சி அப்படிங்கிறது மாநகராட்சி ஆட்சி. இப்போ மாநகராட்சி ஆகிறப்ப அதை மண்டலங்களா பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்குது. மண்டலங்களா பிரிக்கிறப்ப ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மண்டல அலுவலகம் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் என்ன பண்ணா, புதுக்கோட்டை நகராட்சியில் இருக்கக்கூடிய பிற்பகுதியில மண்டல அலுவலகம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி மண்டல அலுவலகம் கட்டுறது எங்க உள்ள பகுதியை கட்டுறாங்கன்னா இன்னொரு பகுதியில இருந்து கட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாம் சேர்த்து மச்சுவாடி இதெல்லாம் சேர்த்து அது ஒரு மண்டலமா பண்றாங்க. ஒரு பண்ணுனா எங்க கட்டலாம் அப்படின்னா நீங்க அந்தந்த பகுதிக்கு அந்தந்த பகுதியில தான் மண்டல அலுவலகம் கட்டணும். அங்க இப்ப ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற மிகப்பெரிய நகரம் உருவாகுது, அதுல கட்டலாம், இல்ல மச்சுவாடியில கட்டலாம், இந்த அந்த பகுதியில ஏதாவது ஒரு கட்டடத்தை கட்டலாம். ஆனா புதுக்கோட்டையுடைய மைய பகுதியில இப்படி கட்டணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிற இங்க இருக்கக்கூடிய கேள்வி தொடர்ச்சியா எழுந்துகிட்டே இருக்கு. இதை கட்டுறதுல என்னங்க சிக்கல் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். புதுக்கோட்டையுடைய நீங்க நகர்மன்றத்துல பின்பகுதியில கட்டிட்டு நாங்க வாசப்படிய, அதாவது நுழைவாயில வேற பக்கம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க சொல்றாங்க. புதுக்கோட்டை நீங்க அந்த நகர்மன்றத்துக்கு பின்னாடி இருக்கிறது நான் ராணியார் மருத்துவமனை, அந்த முக்கியமான கட்டடமும் ஏற்கனவே மன்னர் காலத்துல கட்டப்பட்டது, அது பின்னாடி விஸ்தாரம் பண்ணாங்க. நீ இவங்க சொல்ற அதே பாதையில தான் மகப்பேறு மருத்துவமனைக்கு அது வழியா ஆம்புலன்ஸ் போகணும், அவசரமா அது வழியா போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழியில அந்த சாலையே மொத்தம் 20 அடி, ஆனா அந்த தார் போட்ட பகுதி 12 அடி தான் இருக்கும். ஏற்கனவே கடைகள் இருக்கு, அந்த கடைகளே ரொம்ப சிரமப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவசரமா குழந்தை பேருக்கு போகக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொரு பக்கம் இருக்கு. நீங்க புதுக்கோட்டையில இதே நகர்மன்றத்துல பெரிய பெரிய விழாக்கள் அப்படிங்கிறது நடக்கிறப்ப இவங்க மண்டல அலுவலகத்தை கட்டிட்டாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள வேற எந்த விழாக்களும் நடத்தவே முடியாது. அப்ப என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த நகர்மன்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கலாம் அப்படிங்கிற இடத்துல ஒரு சில பேர் இந்த கை முன்னெடுப்பு நடத்திருக்காங்களோ அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இது அந்த மண்டல அலுவலகம் கட்டுறதுக்கு ஏத்த இடமே கிடையாது. அப்படி இல்லை, அப்படி இருக்கிறப்ப எங்கே ஒரு சாதாரண விஷயம்தான். இப்போ புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்கு, இந்த மாநகர தலைநகரம் எங்க இருக்கணும்? புதுக்கோட்டையில தானே இருக்கணும். திருச்சியில போய் இது புதுக்கோட்டை உடைய தலைநகரம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒத்து வருமா? அந்த வேலையைத்தான் இப்ப தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல பல இலக்கிய அமைப்புகள், குறிப்பா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், அதே மாதிரி புதுக்கோட்டை தமிழ் சங்கம், வீதி கலை இலக்கிய களம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், இப்படி ஏறத்தாழ ஒரு 30-40 அமைப்புகள் சேர்ந்து ஏற்கனவே இது கூட்டறிக்கையா விட்டுருக்காங்க. விட்ட பிறகு அவசர அவசரமா என்ன பண்ணாங்கன்னா, பின்னாடி இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் புடுங்கிட்டு உடனடியா கட்டடம் கட்டணும், இந்த விடிஞ்சா கல்யாணம் புடுறா பாக்குவத்திலே அப்படிங்கிற கணக்குல எல்லா வேலைகளையும் ஒரு பக்கம் தொடர்ந்து இருக்காங்க. அங்க வந்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், அதே மாதிரி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் கவிஞர் தங்கமூர்த்தி, இன்னும் பல நண்பர்கள், பள்ளியப்பா மிசு, தோழர் கண்ணன், புதுகை பாண்டியன் மாதிரி இன்னும் பல புதுக்கோட்டையினுடைய பிரமுகர்கள் சேர்ந்து அப்போதைக்கு அது தடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு புதுக்கோட்டையில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையா மனு கொடுத்திருக்காங்க. மனு கொடுத்த பிறகும் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுபடியும் எப்படியாவது மறைமுகமா அதனால என்ன இருக்கு, நாங்க பின்பக்கத்தானே கட்டிக்க போறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இப்படி வர்றது அப்படிங்கிறது ஒரு சரியில்லை. புதுக்கோட்டை அப்படிங்கிறது கலை இலக்கியத்துக்குடைய முகமா இருக்கக்கூடிய இடம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சாதாரணமா ஒரு புத்தகம் ஒருத்தர் வெளியிடுறாரு அப்படின்னா அவர் போய் 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு கட்டடத்துல வெளியிட முடியாது. இன்னைக்கு புதுக்கோட்டையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாதாரணமா ஒரு சின்ன ஒரு மகால நீங்க பிடிச்சோம்னா கூட ஒரு அதுக்கான மொத்த செலவு சேர்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் ஆயிரும். 1 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தர் புத்தகத்தை வெளியிட முடியுமா? இல்ல 1 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தர் கலை இலக்கிய செயல்பாடுகள் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கான இடங்கள் ஏராளமா இருக்கு. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டையில எல்லா இடத்துலையும் இடம் இருக்கு. இடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல திட்டமிட்டு வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்காக எவ்வளவு தடுத்தும் மறுபடியும் அந்த இடத்துலதான் நாங்க மண்டல அலுவலகத்தை கட்டுவோம் அப்படிங்கிற இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எத்தனையோ வகையில தமிழ் வளர்ச்சிக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மொழி வளர்ச்சிக்கான, இலக்கிய வளர்ச்சிக்கான எத்தனையோ வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அவப்பெயர் ஏற்படுறது மாதிரி புதுக்கோட்டையில இப்படி ஒரு குறிப்பிட்ட நபர்கள் திட்டமிட்டு செய்யறது அப்படிங்கிறது அது அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறத தாண்டி இலக்கிய அமைப்புகள் எங்க போகும் அப்படிங்கிற இவ்வளவு பெரிய கேள்வி இருக்கு. அதையும் தாண்டி இது ஒரு மன்னர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு புராதன சின்னம். இப்படி ஒரு புராதன சின்னத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறதுக்கான ஏற்பாடு எந்த வகையில பண்றாங்க, யார் யார் பண்றாங்க அப்படிங்கிற இந்த கேள்விக்கு இருக்கு. இதையும் தாண்டி ஒரு சில பேர் கடை வச்சிருக்கவங்க, இன்னும் ஒரு சில பேர் திட்டமிட்டு உள்ளுக்குள்ள போய் தனியா பிரவேசம் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடும் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையும் தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன் வர வேண்டும். மற்றபடி நீங்க மண்டல அலுவலகம் அந்த பகுதிக்கான மண்டலத்துல கட்டிக்கங்க, நீங்க எவ்வளவு இடத்துல வேணாலும் கட்டிக்கங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை. அந்த வகையில தமிழ்நாடு அரசாங்கம் முன் வந்து இந்த புதுக்கோட்டை நகர்மன்றத்தை சிதைப்பதற்கு ஏற்பாடு செய்பவர்களை தடுத்து புதுக்கோட்டை நகர்மன்றத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அந்த இது வெறுமனே நான் மட்டும் சொல்லல, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அத்தனை இலக்கிய அமைப்புகளும் சார்பாக இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் விரைவில் செய்யும் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.